கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி இந்த அதிகாலை வேளையிலே தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படி இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம் பல சூழ்நிலைகளிலே இருக்கிற நம்மை கர்த்தர் மேன்மைப்படுத்துவேன். இந்த வார்த்தையை தான் கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக அறியும்படிக்கு கர்த்தர் தேவன் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த மாதம் தேவன் நம்மை மேன்மைப்படுத்துகிற மாதம். உபாகமம் 28:1 வாசிக்கும் போது, தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை கட்டளைகளை கீழ்ப்படியும் போது அவர் உன்னை மேன்மையாக வைப்பார். இன்றைக்கு இந்த மாதம் 3 விதத்திலே கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். ஒன்று, சமஸ்த இஸ்ரவேலுக்கு முன்பாக நம்மை மேம்படுத்துவார். இரண்டாவது, நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவார். மூன்றாவது, நம்மை சங்கடப்படுத்தினவர்களுக்கு முன்பாக, ஏன் சொந்த ஜனங்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துவார். முதல் எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, சமஸ்த இஸ்ரவேலுக்கு முன்பாக. இரண்டாவது, உனக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிற சத்துருவுடைய கூட்டத்திற்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார். உன்னை வேதனைப்படுத்துகிற, சங்கடப்படுத்துகிற உன் சொந்த ஜனங்களுக்கு முன்பாக, உடல் உள்ளம் உடைந்திருக்கிற உன் சொந்த ஜனங்கள், உள்ளம் உடைந்து உன் சொந்த ஜனங்களினால் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னையும் உன் குடும்பத்தையும் மேன்மைப்படுத்துவார். முதல் எப்படி மேன்மைப்படுத்துவார்? சமஸ்த இஸ்ரவேலுக்கு முன்பாக. யோசுவா 4:14 வாசிக்கும்போது, அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல் அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக பல அற்புதங்களை மோசே இருந்த நாட்களிலே செய்தார். 40 வருஷம் அந்த வனாந்திர பாதையிலே மோசே கொண்டு கர்த்தர் அற்புதங்களை செய்தார். கர்த்தர் அக்னி ஸ்தம்பம் இரவிலே வந்தது, மேக ஸ்தம்பம் பகலிலே வந்தது.
கண்மலை அடித்தபோது தண்ணீர் புறப்பட்டது, கால் வீங்கவில்லை, வஸ்திரம் பழுசாகவில்லை, மன்னா பொழிந்தது. காடை கேட்டபோது ஒரு முனையிலிருந்து மற்ற முனையிலே காடைகள் பறந்து வந்து குவியலாக அந்த பாளையத்திலே காணப்பட்டது. மாறா மதுரமாய் மாறிற்று. எகிப்தியருக்கு வரப்படின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லி எந்த வியாதிகள் இல்லாதபடிக்கு அவர்கள் கடந்து போனார்கள். இப்படியாக பல அற்புதங்களை கர்த்தர் மோசே கொண்டு அந்த 40 வருஷம் செய்தார். கூடவே இருந்த ஜனங்களுக்கு முன்பாக அந்த யோசுவாவும் இருந்தார். இப்பொழுது யோசுவாவோடு மோசே தலைவனாய் இருந்தார். ஆனால் யோசுவா ஜனங்களோடு தான் புசித்தான், ஜனங்களோடு தான் படுத்தான், ஜனங்களோடு தான் எல்லா காரியங்களும் செய்தான். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு முன்பாக மோசே மரித்த பின்பு யோசுவாவை மேன்மைப்படுத்துகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஜனங்கள் பார்க்கிறார்கள், இவன் நம்மோடு சயனித்தவன் அல்லவா, நம்மோடு சாப்பிட்டவன் அல்லவா, நம்மோடு உறவாடினவன் அல்லவா, நம்மோடு உட்கார்ந்தவன் அல்லவா, இன்றைக்கு இவனை கர்த்தர் மேன்மைப்படுத்தியிருக்கிறாரே, அதுவும் நமக்கு முன்பாக அந்த 6 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜனங்களுக்கு முன்பாக தேவன் அவனை மேன்மைப்படுத்துகிறார். அதோ எப்படி மேன்மைப்படுத்துகிறார் கர்த்தர்? அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்து மேன்மைப்படுத்துகிறார். இதோ உன்னை சகல இஸ்ரவேலின் ஜனங்களுக்கு முன்பாக, கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். மோசேக்கு பயந்தவர்கள் யோசுவாவுக்கும் அந்த மேன்மையை பார்க்கும் போது அவர்கள் பயந்து அவனை பின்பற்றினார்கள். ஆம், எப்படியெல்லாம் மேன்மைப்படுத்தினார். யோர்தான் பிரவாகித்து வந்தபோது யோர்தான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அந்த உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஆசாரியர்கள் நிற்க சொல்ல போது அந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்தினார். ஆசாரியர்கள் அந்த யோர்தானிலே கால் மிதித்த நேரத்திலே அது கற்குவியலாய் மாறினது. தேவ நாமம் மகிமைப்பட்டது. யோசுவாவை கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். எரிகோ தடையாய் இருந்தது. ஒரு நாள் ஒரு முறை 6 நாள் சுற்றி வா, 7வது நாள் 7 முறை சுற்றி வரும்போது அந்த எரிகோ அலங்கம் தரைமட்டமாய் இடிந்து விழுந்தது. ஆயி பட்டணத்தை சுதந்திரிக்க முடியலை என்று வேதனைப்பட்ட போது கர்த்தர் அந்த ஆகான் செய்த பாவங்களை வெளிப்படுத்தி தந்து ஆயி பட்டணத்திற்கு நேராய் கரத்தை நீட்டின போது அந்த ஆயி பட்டணம் தீக்காடாய் மாறினதை இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் யோசுவாவை கொண்டு மேன்மைப்படுத்தினார். 3 நாட்கள் சந்திரனும் சூரியனும் தரித்து நிற்கும்படி கர்த்தர் செய்தார். இன்றைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன் சொந்த ஜனங்கள் நீ உயர்வதை பார்த்து பொறாமை கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவர்கள் உன்னை குறித்து பேசுவதை பார்க்கலாம், ஏளனம் பண்ணுகிறதை பார்க்கலாம். ஆனால் அந்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார்.
இரண்டாவது, சத்துருவுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. மொர்தெகாயை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஆமானுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். ஆமான் யார்? ஆகியோன். ஆகியோன் என்றால் அமலேக்கியன், அழிக்கிற ஆவியை உடையவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆசீர்வாதத்தை கெடுக்கிறவன். அந்த சத்ருவுக்கு முன்பாக தேவன் மேன்மைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, அப்பொழுது ராஜா, இதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரன், அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவிடத்தில் பேசும்படி ராஜா அரண்மனையின் வெளிமுற்றத்திலே வந்திருந்தான். அப்பொழுது ராஜா, முற்றத்தில் இருக்கிறது யார் என்று கேட்டான். ராஜாவின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ ஆமான் முற்றத்திலே நிற்கிறான் என்றார்கள். ராஜா அவனை உள்ளே வரட்டும் என்றான். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண மேன்மைப்படுத்துகிற விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்திக் கொள்கிற ராஜ வஸ்திரம், ராஜா ஏறுகிற குதிரை, அதன் சிரசிலே தூக்கு தரிக்கப்படும் ராஜ முடியும் கொண்டு வர வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவருடைய கையில் கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண மேன்மை பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்தான். அவனை குதிரையின் மேலேற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து, ராஜா கனம் பண்ணுகிற விரும்பும் மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி செய் என்றார். அப்படியாய் சத்ருவின் கையினாலேயே சத்ருவுக்கு முன்பாகவே அந்த மொர்தெகாய் மேன்மைப்படுத்தப்பட்டான். எதற்காக? ராஜாவை கொல்லும்படி 2 பேர் சதி செய்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எஸ்தர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கும் போது 21ஆம் வசனம் 22 அந்நாட்களிலே மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிற 2 பிரதானிகள் பித்தானும் கேரேசும் ராஜாவை கொலை செய்யும்படி பேசிக்கொள்வதை மொர்தெகாய் கேட்டு அதை எஸ்தருக்கு அறிவித்து, அதை எஸ்தர் ராஜாவிடத்தில் சொல்லும்போது அதை விசாரித்த போது அது உண்மையாக இருந்ததை கண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ராஜாவுடைய ஜீவன் தப்பிக்கப்பட்டது. அவர்கள் இருவரும் தூக்கிலே போடப்பட்டார்கள். இதை ராஜா மறந்துவிட்டார். மொர்தெகாயை மேன்மைப்படுத்துவதற்கு, கனப்படுத்துவதற்கு ஆனால் தேவன் ஒரு நாள் தூக்கம் வராதபடி செய்தார். அந்நாட்களிலே ராஜாக்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் நாளாகம புஸ்தகத்தை படிப்பது வழக்கம். அந்த நாளாகம புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது கர்த்தர் இப்படியாய் மொர்தெகாய் மேன்மைப்படவில்லை என்று அறிந்த உடனே சத்ரு அங்கு நிற்கிறான். அவன் கரத்தினாலேயே அவனுக்கு முன்பாக, அந்த ஆமானுக்கு முன்பாக மொர்தெகாய் மேன்மைப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆமான் முக்காடிட்டு கொண்டு தீவிரித்து ஓடினான். ஆனால் மொர்தெகாயோ உயர்ந்த ஸ்தானத்திலே நிறுத்தப்பட்டான். இன்றைக்கு எனக்கு அருமையானவர்களே, உன் வாழ்க்கையிலே உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி கர்த்தர் வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எந்த சத்துருவுக்கு முன்பாக தலை குனிந்திருந்தாயோ, உன் வேலை செய்யும் ஸ்தலமாக இருக்கட்டும், உன்னுடைய வியாபாரத்திலேயா இருக்கட்டும், உன் குடும்பத்திலேயா இருக்கட்டும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், உன் நிலத்தை அபகரிக்கிறவர்களா இருக்கட்டும், எந்த சூழ்நிலையிலா இருந்தாலும், எந்த சத்ருவினால் நீ இன்றைக்கு அலக்கழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, எந்த சத்ருவின் பிடியில நீ சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாயோ, அந்த சத்ருவுக்கு முன்பாக நன்மை செய்து தீங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறாயோ, அந்த சத்ருவுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. இந்த மாதம் சத்ருக்களுக்கு முன்பாக நீ மேன்மைப்படுவதை உன் கண் காணும். மூன்றாவது, உன்னை சங்கடப்படுத்தினவர்கள் உன் சொந்த ஜனத்தின் மத்தியிலே, குடும்பத்தார் மத்தியிலே கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, மற்றவர்களில் ஒருவரும் அவர்களுடனே கூட சேர துணியவில்லை, ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். யாரை? பேதுருவையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் யோவானையும். இந்த வேளையிலே நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்திலே அபிஷேகத்தை பெறுகிறார்கள். 3ஆம் அதிகாரத்திலே அற்புதங்கள் நடக்கிறது. பேதுருவை சிறைச்சாலையிலே வைக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணுகிறார்கள். நீ பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நீ ஒரு மீன் பிடிக்கிறவன் அல்லவா என்று சொல்லி அவனை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வேதனைப்படுத்துகிறார்கள். அவனை வார்த்தையினாலே மிகவும் வசனப்படுத்துகிறார்கள். ஆனாலும் ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்ற பேதுருவோ சற்று கூட தயங்காதபடிக்கு ஆண்டவரை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்திலே தான் சபையிலே ஒரு பெரிய அடி விழுகிறது. அனனியா சபீராள் என்பவர்கள் காணிக்கையை வஞ்சித்தது நிமித்தம் பேதுரு அவர்களிடத்திலே கேட்கிறான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இவ்வளவுக்கு தான் விற்றீர்களா என்று சொல்லும்போது, ஆம் என்று சொல்லும்போது, இதோ சாத்தான் உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் பொய் சொல்லும்படி ஏவினது என்ன என்று சொல்லும்போது அங்கேயே புருஷன் விழுகிறான். புருஷனை அடக்கம் பண்ணின கால்கள் நிற்கும்போது மனைவி வருகிறாள், ஏதோ தனக்கு ஒரு பெரிய கணம் கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் இவ்வளவுக்கு தான் விற்றீர்களா என்று பேதுரு கேட்கும்போது இவ்வளவுக்கு தான் என்று அவளும் சொன்னபோது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதோ புருஷனை அடக்கம் பண்ணின கால் அங்கே நிற்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலே அவளும் மடிந்து போகிறாள். இதை பார்த்த ஜனங்களுக்குள்ளே மிகுந்த பயம் உண்டாயிற்று. ஒரு சிலர் சேர துணியவில்லை. ஆனால் பேதுருவுடைய சொந்த ஜனங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் குலத்திலே பிறந்த ஜனங்கள், அவன் குடும்பத்திலே பிறந்த ஜனங்கள், அவன் கோத்திரத்திலே பிறந்த ஜனங்கள் அவனை மேன்மைப்படுத்தினார்கள். ஆம், பின்பு பேதுருடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது அற்புதங்களுக்கு மேல் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு சொந்த யூதர்கள் ஜனங்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. உன்னை யார் நெக்லெக்ட் பண்ணாங்களோ அவங்க மத்தியிலே உன்னை கர்த்தர் உயர்த்துவார். எந்த குடும்பத்தினர் நீ உள்ளம் உடைந்தாயோ அவர்கள் மத்தியிலே கர்த்தர் உயர்த்துவார். யோசேப்புடைய 11 சகோதரர்கள் அவனை சங்கடப்படுத்தினார்கள். அவர்களுக்கு முன்பாக சகோதரர்கள் விற்றார்கள், சகோதரர்கள் குழியிலே போட்டார்கள், சகோதரர்கள் சொப்பனக்காரன் காரன் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். தாவீதுடைய வாழ்க்கையிலே சொந்த தகப்பன் சகோதரர்களுக்கு முன்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்தினார். சொந்த பெனின்னாள் முன்பாக அன்னாளை மேன்மைப்படுத்தினார். இன்னைக்கு எந்த ஜனங்கள் மத்தியிலே நீ சங்கடமாக இருக்கிறாயோ, ஒதுக்கப்பட்டு இருக்கிறாயோ, சூழ்நிலைகளிலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் நீ சோர்ந்து போயிருக்கிறாயோ, அந்த ஜனத்தார் மத்தியிலே உன்னையும் உன் பிள்ளைகளையும் உன் குடும்பத்தையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவதை காண்பாய். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே பிலிப்பியர் 2:6-11 2ஆம் அதிகாரம் 6-11 வசனம் வாசித்தால், இயேசு தன்னை தாழ்த்தினதினால் எல்லா ஜனங்களுக்கு மேலாக கர்த்தர் முழங்கால்களுக்கு முன்பாக அவரை உயர்த்தினதை நாம் பார்க்கிறோம். மேன்மைக்கு முன்னாதது தாழ்மை. நீ உன்னை தாழ்மைப்படுத்து, உன்னை தாழ்த்து, தேவன் உன்னை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இது உன்னை மேன்மைப்படுத்துகிற ஒரு மாதம். ஹல்லேலூயா. யார் முன்னாடி மேன்மைப்படுத்துவார்? உன் ஜனங்களுக்கு முன்பாக, சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக, கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு முன்பாக, உன்னை சங்கடப்படுத்தினவர்களுக்கு முன்பாக உன்னையும் உன் குடும்பத்தையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஏப்ரல் மாதம் அப்பா நீர் எங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு மாதமாக இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக, எங்கள் குடும்பத்தினருக்கு முன்பாக ஆண்டவரே அப்பா, எங்களை சங்கடப்படுத்தினருக்கு முன்பாக நீர் எங்களை மேன்மைப்படுத்தி ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு மத்தியிலே எங்களை உயர்த்துகிறதற்காய், வாலாக்காமல் தலையாக்கி கீழாக்காமல் மேலாக்குகிறதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவருடைய கிருபை எங்களை ஆளுகை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யோசுவாவை மேன்மைப்படுத்தின தேவன், மொர்தெகாயை மேன்மைப்படுத்தின தேவன், ஆண்டவரை பேதுருவை மேன்மைப்படுத்தின தேவன், எங்களையும் நீர் மேன்மைப்படுத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். இந்த காலவேளையிலே எந்தெந்த இடத்திலே தலை குனிந்து நின்றார்களோ, வேதனைப்பட்டார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு முன்பாக அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் நீர் உயர்ந்த ஸ்தானத்திலே நிறுத்தி வைக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்த ஆண்டவரே, அந்த மேன்மையை அடைவதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த மாதம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும். மேன்மைக்கு முன்னாதது தாழ்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தங்களை எவ்வளவு தாழ்த்துகிறார்களோ அப்படியாய் நீர் அவர்களை மேன்மைப்படுத்துவீர் அப்பா. இந்த காலை வேளையில் உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யமாக இருந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று உன்னத பலத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா குறைகளை நிறைவாக்கும். எந்த வியாதிகள் பலவீனங்கள் இராதபடி காத்துக்கொள்ளும். தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed month.